ஸ்தவனமஞ்சரி ஒரு அருமையான பொக்கிஷம். தாசகனு மகாராஜ் இயற்றிய ஒரு அருமையான பொக்கிஷம். அதை படித்தா என்ன பலன்கள், இதுதான் முதல் கேள்வியாக கேட்டிருக்காங்க மக்கள் எல்லாருமே. அப்புறம் அதில் உள்ள சந்தேகங்கள் நிறையா கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நமக்கு விளக்கம் கொடுக்க போகிறோம் நம்ம. முதல் சந்தேகம், ஸ்தவனமஞ்சரியை எந்த மொழியில் படிக்கலாம்? மராட்டியில் தான் படிக்கணுமா? ஏன்னா நீங்கள் தமிழில் சொல்லியிருக்கீங்க, தமிழில் சொல்லலாமா? இல்லை எங்கள்கிட்ட தெலுங்கில் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, அந்தந்த லாங்குவேஜில் படிச்சுக்கலாமா? தாராளமாக எந்த லாங்குவேஜில் வேணால் படிக்கலாம். மராட்டியில் தான் படிக்கணும்னு எங்கேயுமே சொல்லப்படவில்லை. தாசகனு மகாராஜ் மராட்டியில் எழுதினார். அது தமிழில் உருமாறினதுனாலையும் தெலுங்கில் மாறினதுனாலையும் கன்னடத்தில் மாறினதுனாலையும் அர்த்தங்கள் மாறுபடவில்லை. தாசகனு மகாராஜ் என்ன சொல்ல வந்தாரோ, அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதைத்தான் தமிழ்லையும் மாற்றியிருக்காங்க, வேறு வேறு லாங்குவேஜ்லேயும் மாற்றியிருக்காங்க. அதனால் கவலையே படாதீங்க. எந்த லாங்குவேஜில் படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. ஸ்தவன மஞ்சரி படிக்கணும், அதுதான் முக்கியம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படிக்கணும். தினமும் ஒரு முறை படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வரும்போது நமக்கு எவ்வளோ பலன்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் இப்போ கேள்வி பதிலில் கேட்டிருக்காங்க, அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு நான். தத்துவமசி, அதுக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க. அகம் பிரம்மாஸ்மி, அதுதான் நமக்குள்ளேயும் இறைவன் இருக்காங்கிறதான் தத்துவமசி. ரெண்டுமே ஒன்று தான். அகம் பிரம்மாஸ்மினாலே அதுதானே, இறைவன் நமக்குள்ளேயே இருக்கார். பாபா தானே சொல்கிறார், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பாபா இருக்காருங்கிறார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.